இங்கே பாருங்களேங்க, நான் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா? ஏதாவது சொல்லுவேன், ஒளருவ அப்படி தானே கேட்குறீங்க? இல்லைங்க, இன்னைக்கு முக்கியமான ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன் பாருங்க. என்ன ரகசியம் தானே கேட்குறீங்க? நான் இன்னைக்கு பைபிள் படித்தேனா, அதுலேருந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. பைபிளில் என்ன ரகசியம் தானே? நிறையங்க, நிறைய நிறைய கொட்டி கிடக்குது. பைபிளை படித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் இப்போ நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளை பற்றி தெரியணும்னா என்ன பண்ணுவோம்? என்னோடய முகத்தை பார்க்கணுன்னா கண்ணாடியாண்ட போய் பார்ப்போம் இல்லை? அப்போ அந்த கண்ணாடியில் என்ன தெரியும்? நம்மளோட உருவம் தெரியும். அப்போ அந்த உருவம் வந்து அந்த கண்ணாடி வந்து அழுக்காக இருந்தால் புகமூட்டமாக தெரியும். அதை தொடச்சிட்டு பார்த்தோம்னா அழகாக தெரியும். அதுலேயும் ஒவ்வொரு கண்ணாடி பார்த்துருக்கீங்களா? நம்ம மூஞ்ச பார்த்தா குண்டாக தெரியும். ஒவ்வொரு கண்ணாடியில் பார்த்தா ஒல்லியாக தெரியும். அது அந்த கண்ணாடியோட அந்த அமைப்பு அப்படி இருக்கும். புரியுதா? ஏன் கண்ணாடியை பற்றி பேசுகிறதுக்கு தான் வந்திருக்கேன்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, நான் பைபிளை பற்றி தான் பேச வந்தேன். அப்போ இப்போ நம்மளை தெரியுதுல்ல அந்த கண்ணாடியில், அது மாதிரி தாங்க பைபிளில் ஒரு புக்கு இருக்குது. அது என்ன புக்குன்னு கேட்குறீங்களா? பிரசங்கின்னு ஒரு புக்குங்க. அது சாலமன் எழுதுனது. ஒரு பிரசங்கி, அவர் பேரே பிரசங்கின்னு வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிரசங்கின்னு ஒரு புக்கு. அந்த புக்கை எடுத்து இன்னைக்கு பார்க்கலாமே அப்படின்னு ஏற்கனவே படிச்சிருக்கேன். இந்த படித்த உடனே கிழித்து விடவும் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, காமெடிக்கு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நான் எதை பார்க்குறேனோ அது கொஞ்ச நேரத்தில் மறந்து போயிடுவேன். மறுபடியும் பார்க்கும்போது அது புதுசாகவே இருக்கும். அப்படி ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குதுங்க. ஆனால் என்ன, யாராவது ஒரு வார்த்தை திட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவோ நடக்கும், அதெல்லாம் மனசில் வச்சுக்க மாட்டோம். எவ்வளவோ நல்ல விஷயம்லாம் நடக்கும், அதெல்லாம் மனசில் வச்சுக்க மாட்டோம். ஆனால் யாராவது ஒரு வார்த்தை திட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வாழ்நாள் முழுக்க என்னை விட்டு போகவே மாட்டேனுதுங்க. நானும் அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுட்டு வெளியே வந்துடலான்னு பார்க்குறேன். ஆனால் முடியவே முடியாதுங்க. அது என் கூடயே பிறந்ததா, பிறவி ஊனத்துக்கு எப்படி மட்டை வைக்க முடியும் அப்படி நினச்சிக்கிட்டு அப்படியே வேலைக்கு போக வேண்டிதான். நான் அதை சொல்ல வரலங்க. பிரசங்கியை பார்த்தேன்னா அப்படியே அருவி மாதிரி கொட்டுது. அருவினா குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, இப்போ குற்றாலத்தில் தண்ணி அப்படியே காட்டாத்து வெள்ளமாக போகுது. யாரும் வராதிங்க வராதிங்கன்னு யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க பாருங்க. அதை சொல்ல வரல, நான் பிரசங்கியை பற்றி சொல்ல வந்தேங்க. அந்த பிரசங்கியில் ஒவ்வொரு வசனமும் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இப்போ என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், என் பரம்பரையை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை நான் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சேன்னா நீங்கள் பிரசங்க போய் பாருங்களேன். இந்த உலகம்னா என்ன, இந்த உலகத்துக்கு ஏன் நம்ம வந்தோம், எதுக்கு வந்தோம் அப்படின்னு நமக்கே தெரியாது பாருங்களேன். இப்போ நமக்கே நம்மளை பற்றி தெரியாது. ஆனால் பாருங்க, மேல் வீட்டுக்காரங்களை தெரியும், கீழ் வீட்டுக்காரங்களை தெரியும், சைடு வீட்டுக்காரங்க தெரியல, நம்ம தெருவில் உள்ளவங்கள தெரியும், சொந்தக்காரங்களை தெரியும், அப்படியே எல்லாத்தையும் தெரியும். என்ன விளம்பரம் பண்ணுறியான்னு தானே கேட்குறீங்க? இல்லைங்க, விளம்பரம் இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன். ஊரில் உள்ளவங்க அத்தனை பேரையும் தெரியும். ஆனால் நம்மளை பற்றி நமக்கே தெரியுமா?
எப்படி தெரியும்? தெரியாது. ஏன்னா நம்ம தப்பு பண்ணாலும் இல்லை என்னோட பார்வைக்கு அது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டாக செஞ்சாலும் பத்தியா நான் எவ்வளோ யானமாக பேசியிருக்கேன் அப்படின்னு. நம்ம ரைட்டாக பேசுகிறது அடுத்தவங்களுக்கு தப்பாக தெரியும், அடுத்தவங்க ரைட்டாக பேசுகிறது நமக்கு தப்பாக தெரியும். நம்ம கோணத்துலேருந்து பார்ப்போம் இல்லையா? அப்போ அது அப்படி தெரியும். அப்படிதாங்க பிரசங்கியும். நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொன்னால், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தவங்ககிட்ட போய் கேட்கணும்ல. இப்போ யாராவது இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்லை மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், அந்த மாப்பிள்ளையை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஒன்று சொந்தக்காரங்கக்கிட்ட கேட்பாங்க, இல்லை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கக்கிட்ட கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்ல. அப்போது நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாங்க. நம்மளோட எதிரி இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட போய் கேட்டால் நம்மளை பற்றி புட்டு புட்டு சொல்லிடுவாங்க. அப்போ தான் தெரியும், ஓ நம்மளை பற்றி இவ்வளோ சொல்லியிருக்காங்களா, அப்போ நம்ம இவ்வளோ செஞ்சுருக்கோம் அப்படின்னு தோணுங்க. கூட கொஞ்சம் வச்சு சொல்லுவாங்க, இருந்தாலும் கரெக்டாக தானே சொல்லுவாங்க. அதை நான் சொல்ல வரல. பிரசங்கி அப்படிதாங்க. உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிரசங்கில போய் பாருங்களேன், அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். மாயே மாயே, பூமியில் நடக்கிறது அத்தனை மாயே. இதுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்கல்ல, அவங்களே போய் சேர்ந்ததே நல்லது. இப்போ நம்ம நடந்துறது ரொம்ப பாவம் தானே, நம்ம பிறந்ததெல்லாம் பாவம் தானே, நீ பிறந்து என்னத்தை கிழிச்சிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. அப்படிதாங்க. இது முன்னாடி இருந்தவங்களே நலமானது. இப்போ நம்ம படுற பாடு இன்னும் பிறக்கும்ல பிள்ளை, அது இன்னும் என்ன பாடுபட போதோ அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. இன்னும் வசனம், நான் எந்த வசனத்தை சொல்கிறதுன்னு தெரியலங்க. எல்லா வசனமும் அப்படியும் பயங்கரமாக இருக்குது ஒவ்வொன்றும். அதை பார்த்த உடனே ஆடி போயிடுச்சா. ஆனால் என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. எல்லாமே இருக்குது, எந்த வசனத்தை சொல்கிறது? என்ன உளறியான்னு தானே கேட்குறீங்க? இல்லைங்க, உளரல, உண்மையை தான் சொல்கிறேன். நீங்கள் பிரசங்க எடுத்து படித்து பாருங்க. நான் பைபிளுக்கு எங்கே போகிறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. எங்கேயும் போக வேண்டாங்க. உங்கள் செல்லில் பைபிள்னு போட்டு அதை நீங்கள் கூட படிக்க வேண்டாம். பைபிள் அதை சொல்லும் பாருங்க. அந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டோன்னா அதுவே சொல்லும். அதை பிரசங்கியை பற்றி கேட்டு பாருங்களேன். நீங்கள் மதம்லாம் மாற வேண்டாங்க, மனசு மாறுங்க, அது போதும். இல்லை மதம் மாறி என்னத்தை கிழிக்க போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஃபார்மாலிட்டிங்க தான். மனசு மாறுங்க, அதுவே பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு. ஒரு ராஜா அவர் சொல்கிறாரு, நான் வந்து எதையும் சந்தோஷமானதை எதையும் விட்டு வைக்கவே இல்லை. என்ன மாதிரி யாரும் சம்பூரணமாக சாப்பிட்டதும் கிடையாது, என்ன மாதிரி ஆடைகள் உடுத்துனதும் கிடையாது அப்படின்னு அவரை பற்றி சொல்லிக்கிறாரு பெருமையாக. அடுத்து சொல்கிறாரு, கடவுளோட படைப்பை பாருங்க, அந்த பூவு எத்தனை வண்ணங்கள்ல இருக்குது பாருங்க, எத்தனை ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு விதமாக இருக்குது, ஒவ்வொரு மனுஷனும் அதே மாதிரி ஒவ்வொரு விதமாக இருக்காங்கல்ல. அதை தான் அவங்க போட்டிருக்காங்கங்க பிரசங்கில.
இப்போ ஒருத்தனுக்கு பிள்ளை குட்டியே இருக்காது. ஆனால் சொத்து நிறைய சேர்த்து வச்சுருப்பான். யாருக்காண்டி அவ்வளோ பாடுபடுறான்? அவன் நல்ல சாப்பாடே சாப்பிட்ருக்க மாட்டான். ஏன்னு கேட்குறீங்களா? எங்கள் பாட்டி பெரிய பணக்காரங்க. அவங்க அப்பா காலத்துலேருந்து பரம்பரை பணக்காரங்கங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அவங்க பேர்லேயே தான், அவங்க ராசியானவங்கன்னு சொல்லிட்டு பரம்பரை பரம்பரையாக அவங்க பேர்லேயே தான் அந்த சொத்தெல்லாம் இருந்தது. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, சரி பிரித்து கொடுத்தா பிள்ளைங்கெல்லாம் பிரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர்லேயே இருந்தது கடைசி வரைக்கும் பிரித்து கொடுக்கவே இல்லை. ஏன்னா நான் செத்ததுக்கு அப்புறம் தான் என் சொத்தெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன், இல்லைன்னா நீங்கள் 3 பேரும் பிரிஞ்சு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்கங்க. இப்போ எங்கள் பாட்டிக்கு 9 பேர பிள்ளைங்க. அதாவது 4 பையன் 5 பேத்திங்க. அப்போ 9 பேருக்கும் ஒன்றுமே கிடைக்கலங்க. ஏன்னு கேட்குறீங்களா? அவங்களுக்கு மனநல பாதிக்கப்பட்டுருச்சு. அவங்க சுயநினைவு இல்லாமல் போயிட்டாங்க. வயசாயிட்டு அவங்களுக்கு ஒரு பாதிப்பு. அதனால அவங்களுக்கு எதுவுமே சுயநினைவு தெரில. அதுவும் போக இந்த பத்திரத்தெல்லாம் எங்கே போட்டோம், எரிச்சிட்டாங்களா என்னன்னு தெரில. என் மேலே இருந்த கோவத்தில் எரிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியலங்க. எரிச்சிட்டாங்க. அது இப்படியே எரிச்சாங்களா தூர போட்டாங்களா அது எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ எல்லாருமே கஷ்டப்படுறாங்கங்க. நானே 25 வருஷம் கழிச்சு தான் குடும்பத்தெல்லாம் போய் பார்த்தேன்னா, பார்த்தா நம்ம தான் கஷ்டப்படுறோம்னு பார்த்தா எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. ஏன்டா அம்புட்டு சொத்து இருந்ததே விற்று நீங்கள் வசதி ஆக வேண்டியதானே அப்படின்னு கேட்டால், பட்டாவே இல்லை, பட்டாவை தூக்கி எங்கேயோ போட்டுருச்சு அப்படின்னாங்க. அப்படியே எங்கள் மாமாவும் இறந்து போயிட்டாங்களா, அதனால் அவங்களுக்கும் அது தெரியல. பாட்டி தான் எல்லாமே பார்ப்பாங்க, அவங்களே பொறுப்பாக இருப்பாங்க. அதனால எதுவுமே இல்லை பாருங்க. இப்போ சொத்து பூரா அனாமத்தையாக போயிட்டு, அதில் 1 2 கண்ணு முன்னாடி இருந்திருப்பாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டே அதுக்கே இந்த இது ஏழும் சண்டை போட்டுக்குதுங்க. எனக்கு உனக்கு நான் ஏன் தரணும், உனக்கு ஏன் தரணும் அப்படின்னு சண்டை போட்டுக்குதுங்க. ஏன் நீங்கள் சொத்துக்கு சண்டை போடலையான்னு தானே கேட்குறீங்க. நான்லாம் அதெல்லாம் சண்டை போட மாட்டேங்க. ஏன்னா புதையல் மாதிரி கத்தர் கிடச்சிருக்காரு, அல்ப அந்த காசுக்கு போய் ஏங்க அலைவானே. அதெல்லாம் நான் கேட்கல, சொல்கிறேன். அதை தாங்க பிரசங்கில போட்டிருக்காங்க. அவங்க பண்ணையார் வீட்டு பொண்ணு, ஆனால் அவங்க பேர பசங்கெல்லாம் பிச்சைக்காரங்களா அலையிறாங்க. பிரசங்கில அதை தாங்க சொல்லியிருக்குது. எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. இப்போ கண்ணு முன்னாடி நடக்குதுங்க, பொய் சொல்லலை, உண்மையிலேயே கண்ணு முன்னாடி நடக்குது. அதை தான் சொல்கிறேன். அது மட்டும் இருந்தால் போதுமா? நான் ஒரு பாட்டு பாடுறேன் கேளுங்க. இப்படியே விட்டா எப்படி? பாடணும்ல, கேட்குறேன் இருங்க, பாடுறேன் இருங்க. விண்ணுலகம் தேவா என்னை வா வென்றது, மண்ணுலகம் ஆசை அதை தடுக்கின்றது. விண்ணுலகம் தேவா என்னை வா வென்றது, மண்ணுலகம் ஆசை அதை தடுக்கின்றது. பரலோக வாசல்கள் அங்கே எனக்காய் திறக்கின்றது, பூலோக மோகம் என்னை ஏனோ தடுக்கின்றது. பரலோக வாசல்கள் அங்கே எனக்காய் திறக்கின்றது. பூலோக மோகம் என்னை ஏனோ தடுக்கின்றது. மழை பொழிந்து நதியாய் ஓடும், நதி ஓடி கடலில் சேரும், கடல் மீண்டும் மேகமாறி மழை பொழியும், மழை மீண்டும் நதியாய் மாறி கடலில் சேரும். சுத்துகிற பூமியின் மேலே சுழல்கின்ற நதியை போல, சுத்துகிற பூமியின் மேலே சுழல்கின்ற நதியை போல, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே ரகசியம் உண்டல்லவோ, வானுக்கும் பூமிக்கு இடையே அதிசயம் பெரிதல்லவோ. சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை என்று பிரசங்கி சொன்னான். சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை என்று பிரசங்கி சொன்னான். சொன்ன வார்த்தை பொய்யில்ல தேவா மெய்தானே. மனிதன் வாழ்கின்ற வாழ்க்கையெல்லாம் மாயைதானே. அப்படி இருந்ததுங்க. இது எங்க பாட்டு தான். ஆனால் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நான் அன்னைக்கு முதல்ல பிரசங்கி படிச்சிருப்போம்ல, அன்னைக்கு இந்த பாட்டு வந்ததுங்க. அப்போ எனக்கு அதை பற்றி எவ்வளோ விளக்கம் தெரியலங்க. ஆனால் இன்றைக்கி பிரசங்கி படிக்கும்போது, ஆஹா எவ்வளோ இருக்குது இந்த பாட்டை நம்ம தான் பாடியிருக்கோம், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சேங்க. நான் மாற்றி மாற்றி தான் பாடியிருக்கேன். ஆனால் எங்கள் பாட்டு உள்ள வீடியோவில் இருக்கும், போய் பாருங்கள். ஃபுல்லாக பிரசங்கியில் தான் இருக்கும். அதை விட பைபிள்லேருந்து நிறைய பாட்டு பாடியிருக்கோங்க. நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு ஆமாம் இது பைபிளில் இருக்குது இல்லை அப்படின்னு குத்தம் சொல்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களை ஆசீர்வதிச்சாலும் பரவாயில்ல. அதை தான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் சொல்கிறேன் கேளுங்க. நீங்களும் பைபிள் படிங்க, அது முக்கியமாக பிரசங்கி படிங்க. அது ரொம்ப நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப பலனாகவும் பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல அறிவாகவும் இருக்குங்க. அது சொல்கிறேன். பாய்.